திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. அருள்மிகு பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. அருள்மிகு மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா. திருத்தணி திருப்புகழ். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்தது மலிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்தது மலிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழுரைக்கும் செயல்தாராய். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழுரைக்கும் செயல்தாராய். தன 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 தங் திமி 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 திம் தகு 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 தன் தன பேரி. தன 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 தங் திமி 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 திங் தகு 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 தன் தன பேரி. தடு டுடு டுடு டுன் என துடி முழக்கும் தலத்துடன் நடக்கும் கொடு சூர. தடு டுடு டுடு டுன் என துடி முழக்கும் தலத்துடன் நடக்கும் கொடு சூர. சினத்தையும் உடற்சங் கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா.
சினத்தையும் முடர்சங் கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா. தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே. தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே.